மூணார் போகிற வழி கருமுட்டி வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு 40 சென்ட் சேல்ஸ் வந்துருங்க. ஒரு நல்ல ஹில் ஸ்டேஷனில் ஒரு லேண்ட் வாங்கி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறது, இல்லாட்டி உங்களுக்காக வந்து சொந்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற லேண்ட் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தானுங்க. வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டை மூணார் ரோட்லேருந்து கீழே 100 மீட்டர் தூரத்தில் நல்ல ஒரு ஹில் வியூவுக்கு கீழே தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 40.5 சென்ட்டுங்க. இதை வந்து உங்களுக்கு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கூட வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய வந்து சைட் பிரிச்ச இடம். நிறைய பேர் இந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது தார் ரோட்லேருந்து உள்ளவருக்கு வந்து தனியாக பஞ்சாயத்து தடம் இருக்குதுங்க. அந்த தடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த தடம் வந்து எல்லா லேண்டுக்கும் போகிறதுக்கு வந்து தனித்தனியாக பிரிச்சு விட்ருக்காங்க. நல்ல ஒரு வியூ பாயிண்ட்ல நல்ல ஃப்ளாட்டாக அமைச்ச லேண்டுங்க. உங்களுக்கு ரிசார்ட் எல்லாம் கட்டினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. கருமுட்டி வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த லேண்ட் அமைச்சிருக்கு. இந்த லேண்டு கீழே வந்துட்டு ஆறு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் இந்த இடத்துல ரிசார்ட் கட்டினீங்க அப்படின்னா இந்த ஆற்றுல போய் குளிச்சுக்கலாங்க. பக்கத்துலேயே வந்து ஆற்றை ஒட்டி அமைஞ்ச இடம். கருமுட்டி வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து நம்ம லேண்டு கீழே தாங்க போயிட்டு இருக்குது. லேண்ட்லேருந்து கீழே கரெக்டாக ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இறங்கி பார்த்தா போதுங்க. இந்த இடத்துல வந்து எப்போ வேணாலும் குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து கருமுட்டி வாட்டர் ஃபால்ஸு. இங்கே இருக்கிற தண்ணி தான் வந்து நம்ம லேண்டுக்கு கீழே வந்து போயிட்டு இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாம சிலை தெரியும். மூணார் போகிற வழியில் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மெயின் ரோடு இருக்கு இல்லையா, இதுலேருந்து கீழே 100 மீட்டர் தூரத்தில் நான் சொன்ன ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு நல்ல ஹில் வியூலையும் வேணும், எனக்கு வந்துட்டு ஆற்றுக்கு பக்கத்துலேயும் வேணும் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனுமே வந்து உங்களுக்கு தான். ரெண்டுக்கும் பக்கத்தில் ஒட்டின மாதிரி தாங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 40.5 சென்ட் வந்து நீங்கள் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 20 சென்ட்டாக ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரெண்டுக்குமே அளந்து அளந்து மார்க் பண்ணி கல் போட்டாச்சுங்க. விஓவை தான் வந்து இதை வந்து சர்வே பண்ணியே கொடுத்துருக்காங்க. நீங்கள் திரும்ப வாங்கும்போது இன்னொரு டைம் வேணாலும் உங்களுக்கு சர்வே பண்ணி கூட கொடுத்துருவாங்க உங்களுக்கு. மறையூர் காந்தலூர் இந்த ஏரியா பற்றி சொன்னோன்னா நிறைய வந்துட்டு ஃபாரினர்ஸ் வந்து வர்றாங்க. நிறைய வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்துலேருந்து நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. ஸோ இது வந்து சீசன் டைம்ல அந்த புக்கிங் வந்து நிறைய ஆகிட்டு ரூம்ஸே கிடைக்காது. அந்தளவுக்கு வந்து ஒரு டிமாண்டாக போயிட்டு இருக்கக்கூடியது. பக்கத்துலேயே ரிசார்ட்டும் இருக்குதுங்க. அந்த ரிசார்ட்டில் வந்து சீசன் டைமில் ரூம்ஸே கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு டிமாண்டான ஒரு ஏரியாங்க இது வந்துட்டு. நம்மளும் வந்து இந்த இடத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிட்டு வச்சோம்னா சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி இப்போ வாங்கி இப்படியே வச்சாலும் இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் பர்பஸ்க்கு வந்து நல்ல ரேட்டுக்கு போகும் உங்களுக்கு வந்துட்டு. அதாவது காந்தலூரில் இன்டீரியராக உள்ளே போனாலே சென்ட் அங்கே நாலேஜ்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் உடுமலைப்பேட்டை மூணார் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு சென்ட்டே வந்து 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ரீசனபிளான ரேட்டு. மூணார் மெயின் ரோடு பக்கத்துல இங்கே வந்துருப்பாருங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கீழே இறங்கி போகிறதுக்கு தனியாக ஒரு ரோடு இருக்குது. அது வந்து பஞ்சாயத்து ரோடாகவே வந்துடுது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த லேண்ட் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோலேயே வந்து நாங்கள் 2 ஃபோன் நம்பர் கொடுத்துங்க. அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நாங்களே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு இது பண்ணிடுறோம். இப்போ ஹில் ஸ்டேஷன் அப்படின்னா காந்தலூர் வந்து ரீசெண்டாக வந்துட்டு உங்களுக்கு இந்தியாவிலேயே பெஸ்ட் டூரிசம்னு சொல்லிட்டு அவார்டு வாங்கியிருக்குங்க. அந்த மாதிரி ஒரு பீக்கான ஏரியாவில் தான் நான் உங்களுக்கு இடம் சொல்லியிருக்கேன். நிறைய மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம், நல்ல மெயின் ரோடும் கூட உங்களுக்கு வந்துட்டு டூரிசமில் ஒரு பீக்கான ஏரியா கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நீங்கள் பார்த்துறீங்க. பிடிச்சதுன்னா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.